வணக்கம். என் குருநாதர் திருவடிகள் சரணம். Channel name E T D. E T D. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை நான் மறந்துடுறேன் டெய்லியும் சொல்ல. இடிடி இன்னைக்கு வந்து நம்ம ஒரு டாபிக் பற்றி இன்றைக்கி பேசுகிறேன் அப்படின்னு நேற்று சொல்லியிருந்தேன். இன்றைக்கி காலையிலேருந்து அதை பற்றி யோசிக்கிறேன். இன்றைக்கி சரியான வேலைங்க. நேற்று நைட்ருந்தே தூக்கமும் இல்லை, கொஞ்சம் வேலை பர்சனலாக ஃபேமிலிக்குள்ளார பூஜையெல்லாம் வரப்போகுது இல்லைங்களா, வீட்டை க்ளீன் பண்ணுறேன். பூஜை பண்ணுறது அடுத்த பிரச்சனை, வீட்டை க்ளீன் பண்ணணும், அதுதான். அதுவே என்னால் முடிய மாட்டேங்குது. சுகரில் வந்து ட டயர்டாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் எ- என் ஃப்ரெண்டுக்கிட்டங்க எனக்கு சிரி இன்றைக்கி சிரிப்பை பற்றி பேசணும். என்ன சிரிக்கணும் எப்போ ஏ அப்படின்னு யோசிச்சா ஒன்றுமே மண்டையில் ஓட மாட்டேங்குதுங்க. ஏ அவ்வளோ சிரிப்போம். அதாவது ஸ்கூல் நாளில் மட்டும்தான். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சிரிக்கிறதெல்லாம் எனக்கு சுத்தமாக மறந்தே போச்சு. ஏன்னா நம்மளுக்கு வேலை கரெக்டாக இருக்கும், கடமை வந்துடும். அப்போல்லாம் நம்மளுக்கு அப்பா அம்மா செய்வாங்க, நம்மளை பாதுகாக்க அப்பா அம்மா இருப்பாங்க கூடவே. அப்புறம் நம்ம வந்து எந்த ஒரு கவலையும் இருக்காது, ஜாலியாக இருப்போம். அதனால் வந்து அப்போ ஒரு இது நம்ம அப்பா அம்மா ஆகிறப்ப அந்த கடமைகள்லாம் செய்யணுமே, கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன ஒரு சந்தோஷத்தை கூட அனுபவிக்க தோணலை. அப்படியே போயிடுவோம், கடந்து போயிடுவோம். ஆனாலும் சில விஷயங்களுக்காக நம்ம சிரிச்சிருப்போம். அதெல்லாம் யோசித்து யோசித்து நான் இந்த சுகரை குறைக்கிறப்ப ரொம்ப இறுக்கமாக மனநிலை இருக்கும். அப்போ வந்து நான் யோசித்து நானே சிரிப்பேங்க. அதை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்புறம் கடைசியாக அந்த எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். அப்புறம் வந்து இன்றைக்கி என் ஃப்ரெண்டு பே பேசினாங்க, என்ன நீ இப்படி என்ன சொல்கிறது, ஒரு மாசாக பேச மாட்டேங்கிற, லூஸாக பேசுகிற, ஒரு நம்மளே மரண பீதியில் எந்திரிச்சு வந்து பேசுகிறோம். எதுக்கு பேசுகிறோன்னா, நான் பொழைச்சிட்டேன், இது மாதிரி பண்ணுனா நீங்களும் பொழைக்கலாம், கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறக்காக இந்த வீடியோ. இதில் இவ, ஏய் நீ அந்த காலத்தில் கெத்தாக இருந்த, அப்படி பேசுன இப்படி பேசுன, ஆமாம் கையில் ஏன் வளையல் போடல, மண்டையில் ஏன் மை போடலை, வா இன்னைக்கு நீ வீடியோவில் வளையல் போடுற, வாட்ச் கட்டுறேன்னாங்க. அரை மணி நேரம் தேடுறேன், எனக்கு வாட்சே எங்கே வச்சுன்னு தெரிலிங்க. அதனால் வளையல் போட்டேன். ஏய் கிட்டா உனக்காக தான் வளையல் போட்டேன், வாட்சுக்கு பதிலாக இந்த இதை கட்டிக்கிறேன், இதை வச்சுக்கிறேன். என் வாட்சை காணோம் எங்கன்னு தெரில. சரியா?
அப்புறங்க எனக்கு இதை இதை வந்து இவ சொல்லிட்டா, சொல்கிறப்ப நான் சீரியஸாக தான் கேட்டேன். ஆமாப்பா நான் மறந்துட்டேன்ப்பா, வளையல் போட வாட்ச் கட்ட மறந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் யோசிச்சு பார்த்தா, ஏப்பா மரண பீதியில் உள்ளவங்களுக்கு மாஸ்க் காட்ட சொன்னால் எப்படிப்பா நடக்கும் இது? இதை நினச்சேன் நான் கொஞ்ச நேரம் சிரிச்சிட்டு இருந்தேங்க. அது மாதிரி உங்கள் லைஃப்லேயும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும். ஆனால் ஸ்கூல் ஃப்ரெண்டு மூலமாக தாங்க நம்ம ரொம்ப சிரிப்போம். காலேஜ் ஃப்ரெண்டும் சிரிப்போம். ஆனால் அப்போ இன்னும் கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கும். காலேஜில் பாஸ் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து நான் இந்த மாதிரி என் லைஃப்பில் நடந்த ஒன்றை நினச்சி நான் நிறையா நினச்சி பார்த்தா காலையிலேருந்து நினச்சி நினச்சி பார்க்குறேன், எனக்கு வரவே மாட்டேங்குதுங்க. ஆனால் சில சமயம் அந்த வடிவேல் சார் வந்து ஒரு இதில் வந்து க பெயிண்ட் ஓட்டினேன்னா விஜய் சிரிப்பார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி என் லைஃப்பில் ஒன்று நடந்ததுங்க. அதாவது என்னோட என்னோட பொண்ணு, பெரிய பொண்ணு, அவள் வந்து ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும், தான் இவ்வளோ பெருசு தான் இருப்பாள் குட்டியாக. அப்போ வந்து என்னாச்சுன்னா, பொள்ளாச்சி தான் எங்கள் மாமியார் ஊர். நான், எங்கள் வீட்டுக்காரு, என் பொண்ணு மூணு பேரும் போகிறோம். சின்ன பொண்ணு அப்போ குழந்தன்னு நினைக்கிறேன், கை குழந்த. அவள் போகிறப்ப என்னாச்சுன்னா, பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டுங்க, பொள்ளாச்சியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அங்கே வந்து அந்த நடைபாதையில் வந்து ஒரே ஒரு கல்லை மட்டும் எடுத்து வச்சுருந்தாங்க. எதுக்குன்னு தெரியலைங்க, க்ளீன் பண்ண எடுத்து வச்சுருந்துருக்குறாங்க. எங்களை என் நானும் என் பொண்ணும், உங்களுக்கு தான் தெரியுமில்ல, மாமியார் வீட்டுக்கு போகிறதுனால உம்முன்னு போவோம்ல. அப்போ ஒரு பயத்தோட ஒரு பீதியோடு போவோம்ல. அப்போ வந்து என் பொண்ணு ஜாலியாக இப்படி இப்படி நான் ஆடிட்டு வந்தாங்க. வ வந்துட்டு நான் அவளை கையை பிடிச்சி நல்லா இழுத்து வச்சுக்கிட்டேன். எங்கள் ரெண்டு பேர்த்தையும் இடித்து தள்ளிட்டு ஒரு ஆளுங்க எங்களை முன்னாடி இடித்து தள்ளிட்டு போனாருங்க. போனவர் திடீர்னு பார்த்தா ஆளை காணோங்க. எங்கன்னு பார்த்தா அந்த டிச்சுக்குள்ளே விழுந்துட்டாரு. எனக்கா அப்படியே திக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. என் பொண்ணு விழுந்து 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 சிரிக்கிறாங்க, பஸ்லலாம் சிரிக்கிறா, எப்படியோ அப்படி சிரிக்கிறாங்க. மூணு நாள் சிரிச்சாங்க. அதை நினச்சி எனக்கு அவ வாயை பொத்துறேன் நான், அப்பவும் விழுந்து விழுந்து சிரிக்கிறா. என்னால் தாங்கவே முடியல. அவள் சிரிச்சதை பார்த்து நான் சிரிக்கிறேன். எதுக்கு சிரிக்கிறேன்னு எனக்கே தெரியல. அவர் எழுந்திரிச்சாரா என்னன்னு நாங்கள் பார்க்கல. அவரை தூக்குனாங்களா என்னன்னு நாலு பேர் ஓடி வந்தாங்க. ஆனால் என்னாலலாம் தூக்க முடியாது இல்லைங்களா. நாங்கள் பஸ்ஸுக்காக ஓடிட்டு இருக்கோம். அப்போ பஸ்ஸில் உட்காந்து நானும் அவளும் சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதை நினச்சி இப்போவும் அவள் சிரித்ததை நினச்சி, அவர் விழுந்ததை நினச்சி இல்லைங்க, உண்மையிலே அவர் விழுந்ததை நினச்சி நான் சிரிக்கலைங்க. அவ என் பொண்ணு தஞ்சாவூர் பொம்மை மாதிரி இப்படி உருண்டு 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 சிரிப்பாங்க. அப்படி சிரிச்சாங்க. இப்பவும் சிரிப்பாங்க. அதை ஞாபகப்படுத்திட்டா போதும், அவ அவ சிரிக்கிற நிறுத்தவே மாட்டா, அவள் சிரிச்சுக்கிட்டே இருப்பாள். அதை பார்த்து நானும் சிரிச்சுன்னு சிரிப்பேன். இந்த மாதிரி நிறைய காமெடி வந்து அவளால், என் குழந்தைங்களால தான் நான் மனசு விட்டு சிரிச்சிருக்கேன். உங்கள் லைஃப்லேயும் அப்படி ஏதாவது நடந்திருக்கும் தானே?
அதாவது மொக்கையாக இருக்குது, ஒத்துக்கிறேன். ஆனால் உங்கள் லைஃப்லேயும் அப்படி நிறைய காமெடி நடக்கும். நம்மளும் அப்புறம் நம்ம கீழே நடந்துக்கிட்டே இருப்போம். திடீர்னு நான் வண்டி ஓட்டுறப்ப நல்லா ஓட்டிடுவேன். ஆனால் நடந்து போகிறப்ப பொத்துன்னு விழுந்துருவேங்க ரோட்டில். யாராவது பார்க்குறாங்களான்னு இப்படி இப்படி பார்த்துட்டு எந்திரிச்சிட்டு வீட்டில் வந்து சிரி சிரின்னு சிரிச்சிட்டு இருப்பேன். உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் தானே உங்கள் லைஃப்பில்? உங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுங்களோட நீங்கள் காரணமே இல்லாமல் சிரிச்சிருப்பீங்கள்ல. இன்னொன்று இருக்குது, நான் இப்போ தான் ஞாபகம் வருது. பரிமிளான்னு என் ஃப்ரெண்டுங்க. அவ அவளும் நானும் ரொம்ப ஃப்ரெண்டு. இந்த கிரிட்டாவும் நானும் பரிமிளாலாம் ஒரே செட்டு. சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் டிகேஆர்னு ஒரு ஸ்கூலில் படித்தோம் தஞ்சாவூரில். அப்போ வந்து பரிமிளாவோட பரிமிளா வந்து அந்த ஏரியாலேயே இருக்காங்க. அவங்க ஏரியாலேயே ஒரு ரிலேஷன் நினைக்கிறேன். அவளை கிட்ட காசை கொடுத்து தவளை வடை வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. தவளை வடை அப்படின்னா எனக்கு என்னன்னே தெரியாது. நான் கோயமுத்தூர்லேருந்து தஞ்சாவூரில் ஒரு மூணு மூணு நாலு வருஷம் தான் அங்கே படித்தேன். இந்த கலாச்சாரத்துக்கும் அந்த கலாச்சாரத்துக்கும் நிறையா வித்தியாசம் இருக்கும்ல. அப்புறம் இந்த தவளை வடைனா எனக்கு சுத்தமாகவே தெரியாதுங்க என்னன்னு. இவகிட்ட தவளையில் வடை எப்படிப்பா செய்வாங்க, தவக்கலையை பிடிச்சி வெட்டி செய்வாங்களா, அவளா பிராமின். நான் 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 வந்து முட்டை இந்த மீனை தவிர அப்போல்லாம் சாப்பிட மாட்டேன் வேறு எதுவுமே. தவக்கலையில் வீ எப்படா பஜ்ஜீஸ் போடுவாங்க, எப்படி போடுவாங்க, எப்படி எனக்கு மண்டைக்குள்ளே இதை விடுங்க. இந்த இதை இந்த மண்டை குடைச்சல் அவள் புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு என்னைய நல்லா ஏமாத்துறாங்க. ரெண்டு நாள் அதை பற்றி விளக்கமே சொல்ல மாட்டேன்ட்டான். ஏ எப்படிப்பா செய்வாங்க, எப்படிப்பா இருக்கும், அது எப்படிப்பா இருக்கும், நான் ஒரு நாள் வாங்கி தரேன் இரு, நாளைக்கு வாங்கி தரேன் நாளைக்கு. அப்போல்லாம் காசெல்லாம் அவ்வளோ கிடைக்காது எங்களுக்கு. அஞ்சு பைசா பத்து பைசா கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அப்போ இந்த தவளை வடை ஐம்பது பைசான்னு நினைக்கிறேங்க. அப்போ அப்போ வந்து எனக்கா தவளை வடையில தவக்கலையை வச்சு எப்படா பிடிச்சி செய்வாங்க, அதுவும் தவக்கலையை பார்த்தாலே அருவருப்பாக இருக்குமே அப்படின்ட்டு நான் ம மண்டையை பிச்சுக்கிட்டு அப்புறம் கடைசியில் பார்த்தா அது பருப்பு வடை தாங்க. அதையே வந்து கொஞ்சம் அப்படியே பெருசாக போட்டு செஞ்சுருக்காங்க. இதை இவ சொல்கிறப்ப நான் அந்த ரெண்டு நாள் குழம்புன பைத்தியம் முடிச்சிருந்தேன் பார்த்தீங்களா. அதை நினச்சி நானும் அவளும் ரோடு ஃபுல்லாக சிரித்தோம். எங்களை பார்த்து ஊரே சிரிச்சுது. ஆனால் அவங்களுக்கு தெரியாது நாங்கள் எதுக்கு சிரிக்கிறோன்னு. ஆனால் எங்க இப்போவும் நானும் அவளும் போனால் அவள் என்னை ஏமாத்தினதை நினச்சி அவள் சிரிப்பா, நான் ஏமாந்ததை நினச்சி நான் சிரிப்பேன். இது மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் நடந்திருக்கும் தானே, இது சிரிப்பு தானே. அப்புறம் நான் வந்து பேச வந்தது என்னென்னா, மனமகிழ்ச்சியோடு இருக்கணும் இது அப்படி சொன்னேன் இல்லைங்களா. அப்புறம் நேற்று வந்து என் ஹஸ்பண்டு, அதாவது எங்கள் வீட்டுக்காரு ஒரு எக்ஸசைஸு பண்ணுவார். அது வந்து அவர் ரொம்ப நல்லவருங்க. அவர் வந்து மிலிட்ரி, அதாவது சிஆர்பிஎஃப்பில் வேலை செஞ்சார். இந்தியா ஃபுல்லாக எல்லா கண்ட்ரீஸ்லேயும், சாரி கண்ட்ரீஸாக நாடுகள்லையும், அதாவது ஆந்திரா, கர்நாடகா எல்லா இடத்துலையுமே அவர் வேலை செஞ்சாருங்க. எல்லா கிளைமேட்லேயும் அவர் வந்து வேலை செஞ்சார். வேலை செஞ்சு எங்களை எங்களுக்கு வந்து பணம் அனுப்புவாருங்க. நாங்கள் நிம்மதியாக வீட்டில் உட்காந்து சாப்பிடுவோம். அப்போ அவர் ப அவரை வந்து எனக்கும் அவருக்கும் பே கொஞ்சம் பேசுகிறதுல வந்து கொஞ்சம் ஜென்ரேஷன் கேப்பா என்னன்னு தெரில, அளவாக தான் பேசுவோம். பேசினாலும் சா ஒரு மாதிரி என் கருத்தும் அவர் கருத்தும் வேறுபடும். ஆனால் நானும் அவரும் எப்படி இருப்போம் தெரியுங்களா? இல்லை, இப்படி இருப்போம். விலகவும் மாட்டோம், பிரி பிரிய சேரவும் மாட்டோம், பிரியவும் மாட்டோம். அவ்வளோ முப்பது வருஷம் ஆச்சு, இது முப்பதாவது வருஷம். அதனால் சில விஷயங்கள் என் மனசு விட்டு என்கிட்ட சொல்ல மாட்டார், அவரே திட்டிக்குவார். திட்டினா திட்டிட்டு போகிறாருன்னு நானும் விட்டுருவேன். ஆனால் எனக்கு வேண்டியதை நான் சொல்லிவிட்டு நான் என் சொந்தக்காரங்க மொத்தம் என் ஃப்ரெண்ட்ஸ் மொத்தமும் அவரை பற்றி புலம்பி தீர்த்துருவேன். அப்போ என் சந் எனக்கு க கண்ட்ரோல் ஆகிடும். ஓகே, இன்னைக்கு புலம்பிட்டோம் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என் குருநாதரும் தப்பலை, அவர்கிட்டையும் புலம்புவேன். அப்புறம் சாமியும் தப்பலை, சாமிக்கிட்டையும் புலம்புவேன். பாவம்தான் அவர். ஏன்னா அவர் அவருக்கு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம வந்து என்னதான் சண்டை அது இதுன்னு அடித்து என்னை அடிக்க முடியாதுங்க மெயினாக. அதுக்கு தாங்க அவர் அப்படி பண்ணுறாரு. ஏன் சொல்லுங்கள், நான் என்னைய மட்டும் அவர் அடித்தாருன்னு வச்சுக்கோங்க, கொலை கேஸில் உள்ளே போயிடுவாருங்க. ஏன்னா நான் ஒரு அடிக்கு தாங்க மாட்டேன். அதனால தான் பாவம்ல அவர். அதை நான் வந்து கிண்டலாக பே பேசலை. அது அப்படி நான் வந்து ரியல் லைஃப்லையும் நம்மளுக்கு வந்து எக்ஸசைஸுங்க நிறைய பண்ணிக்கலாம்னு சொல்ல வந்தேன். அதாவது பயங்கரமாக ஒரு அவர் அறுபது வயசில் ஆக்டிவாக இருப்பாருங்க. பத்து கிலோமீட்டர் நடப்பார். என்னால் நடக்க முடியாது. அதுவே எனக்கு கடுப்பாக வரும், என்னடா இவர் இவ்வளோ தூரம் நடக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொன்று வந்து அவர் அவரோட வேலைகளை அவரே செஞ்சுக்குவார். இப்போ இந்த காலத்தில் யாருங்க அப்படி செய்கிறா சொல்லுங்கள்? அவங்க அவங்க பொண்டாட்டிங்களை போட்டு கா டார்ச்சர் பண்ணுறாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் அப்படி செஞ்சது இல்லைங்க. அவர் நான் நோயாளியாகவே பத்து வருஷம் இருக்கேன். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, பாவம் அவர் அவரே அவரோட வேலைகளை செஞ்சுக்கிறாரு. அவருக்கு பிடிச்சது பாயசம், என்னைக்காவது ஒரு நாள் வச்சு கொடுன்னு கேட்பாரு. அதுவே நான் புலம்பிட்டு தான் வச்சு தருவேன். மற்றபடி நான் செய்கிறது பிடிச்சா சாப்பிடுவாருங்க, பிடிக்கலன்னா கொண்டு போய் ரகசியமாக கொட்டிடுவார். என்ன செய்ய சொல்கிறீங்க? நானும் எல்லா நேரமும் நல்லா நல்லாவே சமைப்பேன்னு சொல்ல முடியாதுல்ல, ஏதோ ஒரு சில நேரம் உப்பு அதிகமாக போட்டுருவேன் அந்த மாதிரி. அப்புறம் சரி எங்கள் கதையை விடுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி தான் அடிச்சுக்குவோம் சேர்ந்துக்குவோம். அப்புறம் வந்து இன்றைக்கி அந்த டாபிக் முடிஞ்சிருச்சுங்களா?
அப்புறம் எக்ஸசைஸு, நான் உங்களுக்கு வந்து சோலியன் புஷ்அப் அப்படிங்கிற ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். அது ரொம்ப வேல்யூபிளுங்க. எனக்கு அவ்வளோ நல்லா அந்த இது வந்து ரிசல்ட் தெரியும். எப்படின்னா, நான் வந்து சுகரு அதிகமாக இருக்கிறது க நம்ம உடம்ப வந்து நம்ம படிக்கணும். அப்போ தான் வந்து அதை க கரெக்டாக தெரிஞ்சுக்க முடியும். அப்போ என்னோட எனக்கு வந்து அந்த மாதிரி வலி இது எல்லாம் இருக்கிற அதிகமாக இருக்கிறப்ப நான் நான் தெரிஞ்சுக்குவேன். நான் ஐயோ நம்ம இன்றைக்கி வந்து ஒரு விருந்து சாப்பிட்ருக்கோம், இல்லை வெளியில் வந்து டைம் மீறி சாப்பிட்ருக்கோம், இன்றைக்கி கூட அப்படி தான் ஆயிடுச்சு. அந்த மாதிரி அரிசி நிறைய வெ வெள்ளை அரிசி நிறையா எடுத்துக்கிறப்பெல்லாம் எனக்கு எனக்கு எஃபெக்ட் ஆகும். அப்படியெல்லாம் நான் யோசிக்கிறப்ப அந்த சோலியன் புஷ்அப் அப்படின்னு இப்போ ஒரு சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு எக்ஸசைஸுங்க. இது வந்து யூடியூப் சேனலில் வந்து ஈரோடில் குழந்தை நம்ம குழந்தை நல மருத்துவர் அருண் டாக்டர், உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அவர் நீயா நானா ப்ரோக்ராமில் கூட வந்திருக்கிறாரு. அவர் வந்து ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தார். அப்போ வந்து அதை நான் ஃபாலோ பண்ணேன். உண்மையிலே அது நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுத்தது. அதை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அது கண்டிப்பாக சேர் வேணும். இந்த பாருங்க, நம்ம பாதத்தை வந்து நல்லா இப்படி வச்சுக்கணுங்க. வச்சுட்டு மருந்து எதுவுமே எடுத்துட்டு போகலை, சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இது இல்லை அப்படின்னா அப்போ வந்து இந்த இந்த எக்ஸசைஸ் நல்லா கை கொடுக்குதுங்க. இங்கே பாருங்க, தையல் மிஷின் மிதிக்கிற மாதிரி இப்படி மிதிக்கணும். அவ்வளோதாங்க, அவ்வளோதான். இப்படியே பண்ணிட்டு இருக்கணும். இது எவ்வளோ தடவை பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பத்து பத்து நிமிஷமா இருபது இருபது நிமிஷமா சும்மா உட்கார்றப்ப அப்படியே பண்ணிட்டு இருங்க. ஒரு நாளைக்கு முந்நூறுலேருந்து ஐநூறு வரைக்கும் பண்ணுறது நல்லது அப்படிங்கிற மாதிரி வேறு வேறு சேனலில் சொன்னாங்க. எனக்கு எவ்வளோ பண்ணணும் எப்படி பண்ணணும்னு கரெக்டாக தெரியல. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு ஞாபகம் வரப்பெல்லாம் பண்ணுவேன். அன்னைக்கு ஃபுல்லாக பண்ணிகிட்ருப்பேன். டெய்லியுமே இந்த எக்ஸசைஸை ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் அப்படி கேப் விட்டு கேப் விட்டு எங்கேயாவது உட்காந்துட்டு இருக்கப்ப பேசிகிட்டு இருக்கப்ப யாராவது வீட்டுங்களுக்கு போனால் அவங்களுக்கு தெரியாமல் நான் இதை பண்ணிகிட்டே இருந்தேன். இதெல்லாம் ஏன் கான்ஃபிடெண்ட்டாக நான் சொல்கிறேன்னா, அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ரிசல்ட்டு எனக்கு நல்ல வேரியேஷன் கிடச்சிது. ஆனால் ஒரு நாள் முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருச்சு இன்றைக்கி நல்லா சுகரில் கம்மி ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனை நிறைய விஷயம் செய்ய வேண்டியது இருந்தது சுகரை குறைக்கிறதுக்கு. நேரடியாக போய் இன்சுலின் போட்டு குறைச்சிக்கலான்னு வைங்களேன். ஆனாலும் ஒரு எளிமையானவங்களுக்கு ஒரு டாக்டர்கிட்ட கூட்டு போக முடியாமல் வயசானவங்க இருக்கிற வீடு, அவங்களுக்காக தாங்க மெயினாக இந்த வீடியோ. நான் வந்து விளாட்டுத்தனமாவோ இல்லை வந்து ஒரு என்ன சொல்கிறது பணம் சம்பாதிக்கிறதுக்கு, அப்புறம் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுங்களை அட்ராக்ட் பண்ண அப்படியெல்லாம் நான் இந்த வீடியோ வந்து நினச்சி போடலைங்க. உண்மையிலே சொல்கிறேன், இதில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஏன் சுகருக்கு மட்டும் இல்லை, மற்ற டிப்ரெஷன் ஒரு நோய் இருக்கும், படுத்தே கிடப்பாங்க, உடம்புல ஒன்றுமே இருக்காது, படுத்தே கிடப்பாங்க, அந்த மாதிரி பேசிகிட்டே இருப்பாங்க. அப்படி நிறைய பேர் மனசு அளவில் பாதித்து இருப்பாங்க. அவங்களுக்காக தான் நான் போடுறேன். சுகருக்கு மட்டும் நான் இதில் டிப்ஸு சொல்கிறதில்ல, மனசு சம்மந்தமான டிப்ஸும் இதில் அதிகமாக சொல்கிறேன். அதனால தான் வந்து இந்த இந்த வீடியோவை வந்து தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதில் இதில் வந்து என்னென்னா, உங்களுக்கு அது தேவைப்படாமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை உங்கள் ஃபேமிலியில் யாராவது ஒரு ஒரு நோயினால் ஒரு மனசு வேதனையோடு இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோவை காட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அவங்கள அவங்க மனநிலைக்கு சந்தோஷமாக கொண்டு போகணும்னு இந்த வீடியோவை நினைக்கிறேன். ஏன்னா என் குருநாதரும் அப்படி தான் விரும்புவார். சாய்பாபா என்ன சொல்லியிருக்காரு, நம்மக்கிட்ட வர்றவங்கள வந்து சாப்பாடு போடுங்க, அப்புறம் அவங்களுக்கு ஆறுதலாக இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு எத்தனை பேர்த்துக்கு அங்கே ஆறுதலாக நான் இருக்க முடியும்? அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். காமெடியாக எடுத்துக்காதீங்க தயவு செஞ்சு. நான் வந்து அப்பப்போ கெத்து காட்டுறேன், இந்த மூடிக்கு பெயிண்ட் அடிக்க என்னோடய கருத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக நான் போகும்போது பெயிண்ட் அடித்தாலும் அடிப்பேன், சொல்ல முடியாது. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸுங்க என்னை வந்து அவ்வளோ சூப்பராக பார்த்துருக்காங்க. அவங்க முன்னாடி அவங்க இப்போ என்னை இப்படி பார்க்க சங்கடப்படுறாங்க. அதெல்லாம் சுகர் கொஞ்சம் கொஞ்சம் குறையிறப்ப நான் பண்ணிக்குவேன். இன்னொன்று வந்து எனக்கு காலையில் எந்திரிச்சா இன்றைக்கி என்ன சமைக்கணும், இருக்கிறதே ரெண்டே பேர் சாப்பிட்றதுக்கு, அதில் என்ன சமைக்கணும் என்ன செய்யணும், இன்றைக்கி சுகருக்கு கார்போஹைட்ரேட், எனக்கு சாப்பாடு குழம்பு ரசம்லாம் மறந்து போய் ரொம்ப நாள் ஆச்சுங்க, மூணு மாதம் ஆச்சு. கார்போஹைட்ரேட், ஃபைபர், அப்புறம் வந்து ஐயோ நிறையா படித்து வச்சுருந்தேனே மறந்துட்டேனே, நாளைக்கு எழுதிட்டு உங்களுக்கு அதை பற்றி சொல்கிறேன், சரிங்களா? தயவு செஞ்சு சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. உங்கள் ஃபேமிலியோட மனநிலையை புரிஞ்சு அவங்க கூடயும் எல்லோரும் ஒற்றுமையாக இருங்க. நன்றி, வணக்கம். என் குருநாதர் பாதங்கள் சரணம்.